சிவ திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவாசகத்தேனமுதில் முப்பத்தி எட்டாவது பதிகம் திரு ஏசரவு. சுட்டெரி ஒழித்தல், தன் பணி நீத்தல், நரி பரியாக்கிய திறத்தை என் பாலம் நிகழ்த்து நிகழ்த்து நின்ற தாளினுக்கே வைத்தனை வலிய வந்து ஆட்கொண்ட அருளினை எண்ணி மனம் நெகுதல் திருவதிகம் திருப்பெருந்துறையில் அருளியது. திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
ஆ இரும்பு தருமணத்தேனை ஈர்த்தீர்த்து என்புருக்கி கரும்பு தரு சுவையனுக்கே காட்டினை உட்கழலினைகள்
சிவ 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 ஒரு குதிரை உழவு சடை உடையானே நரிகள் எல்லாம் பெருங்குதிரை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே.
பண்ணார்ந்த மொழி மங்கை பங்காளியாளனக்கு உல்லாந்த ஆரமுதே உடையானே அடியேனை
சிவ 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 மண்ணாந்த பிறப்பறுத்திட்டு ஆழ்வாய் நீ வா என்ன கண்ணால உயர்ந்தவாறு அன்றே உன் கழல் கண்டு.
ஆதமேலேயான் பிறப்பு இறப்பு என்னோ அருணரகில் ஆதவரோ இன்றிய
சிவ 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 சிவ
அழுந்ததற்கு ஆ என்று
சிவ சிவ ஓதமலி நஞ்சு உண்ட உடையானே அடியேற்கு உன் பாதமலர் காட்டியவாறு அன்றே என் பரம்பரனே.
பச்சத்தல் அறவாட்டி படசடையாய் பாதமல உச்சத்த பெருமானே அடியேனை உய்ய கொண்டு.
சிவ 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 சிவ. சிவ சிவ எச்சத்தால் சிறு தெய்வம் ஏந்தாதே அச்சோயல் என் சித்தத்தாறு உயர்ந்தவாறு அன்றே உன்னிடம் நினைந்தேன்.
கற்றறியேன் கலை ஞானம் கசிந்துருகேனாயிடினும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்கிழார் வார்கழல் வந்து
சிவ சிவ. சிவ சிவ. சிவ சிவ. சிவ சிவ உற்று இருமாந்திருந்தே எம்பெருமானே அடியேற்கு பெற்ற விசு நாய்கிடுமாறு அன்றே நின் பொன்னருளே.
பஞ்சாய அடிமடவா படைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற
சிவ சிவ. சிவ சிவ. சிவ சிவ.
நடுங்குவே நின் அருளால்.
சிவ சிவ உய்ந்தேன் எம்பெருமானே உடையானே அடியேனை அஞ்சேல் என்று ஆண்டவாறு அன்றே அம்பலத்தமுதே.
என் பாலை பிறப்பறுத்து எங்கு இமையவர்க்கும் அறிய ஒண்ணா தென் பாலை திருப்பெருந்துறை உரையோ சிவபெருமான்.
சிவ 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 சிவ. சிவ சிவ. சிவ சிவ அன்பாளியகமெகவே புகுந்தருளியாள் கொண்டது என்பாலை நோக்கியவாறு அன்றே எம் பெருமானே.
மூத்தானே மூவாத
சிவ சிவ.
முதலானே முடிவு இல்ல
சிவ சிவ.
போத்தானே பொருளானே உண்மையுமா இன்மையுமா.
சிவ சிவ. சிவ சிவ பூத்தானே புகுந்து இங்கு புரள்வேனை கருணையினால் பேசேனி ஆண்டவாறு அன்பே எம் பெருமானே.
மறுவினிய மலர்பாதோ
சிவ சிவ
மனத்தில் வளர்ந்து உள்ளூருக
சிவ சிவ
தெருவுதோறும் மிகழறி சிவபெருமான் என்றேத்தி.
சிவ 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 கருணையனின் பரங்கருணை கடற்கடலில் வடிவமது அருள் எனக்கு இடை மருதே இடம் கொண்ட அம்மானே.
நானேயோ தவம் செய்தேன், நானேயோ தவம் செய்தேன், சிவாய நமயன பெற்றேன், ஏனா என்ன மதமுமா தித்திக்கோ சிவபெருமான்.
சிவ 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 தானே வந்தெனது உள்ளோ புகழ்ந்தடியே கருள் செய்வான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
தானே வந்தனது உள்ளோ புகந்தடியர் கருள் செய்தார், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
சிவ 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 தானே வந்தெனது உள்ளோ புகழ்ந்தடியே கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தந்தை வெறுத்திடவே.
ஊனாரும் ஊன் நாரும் உயிர் வாழ்க்கை, இந்த ஊனு நாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தண்டே வெறுத்திடவே. ஏ ஏ சிவ தென்னாடுடைய.